போட்டு உடச்சி விடுவார் எல்லா இடத்துலையும். ஸ்கேன் பண்ணிடுவார் அப்படியே. சிரிப்பா, ஆடுவா, ஓடுவா, ஆனந்தம், எதை பற்றியும் கவலை இல்லை இல்லையா? சித்த சுவாதீனம் இல்லாத ஒரு பிள்ளையை அழிச்சுட்டு அவ அப்பா போனார் பெரியவாட்ட. இந்த மாதிரி குழந்தை அப்படி இருக்கானேன்னார். இந்த பார், அவனால் யாருக்கா தொந்தரவு இருக்கா? அவனால் கெட்டது நினைக்க முடியுமா? கெட்டது பேச முடியுமா? கெட்டது செய்ய முடியுமா? இது ஒரு மகானோட நிலை இல்லையா? அது ஏன் நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிறேங்கிறா பெரியவா. பிராரப்தத்தை அந்த ஜீவன் அனுபவிக்கிறதுங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த ஜென்மால அவனால் பாபமே பண்ண முடியாது. ஆ மனசாலேயோ வாக்காலேயோ செயலாலேயோ ஒரு பாபம் பண்ண முடியாது. சுத்தாத்மா இல்லையோ, மறுஜன்மா கிடையாது இல்லையோ, வருத்தப்படாதேங்கிறா. இப்போ எவ்வளோ பெரிய ஒரு வித்தியாசம் நம்ம பார்க்குற பார்வைக்கும் அவள் பார்க்குற பார்வைக்கும். சேஷாதிரி சுவாமிகளுடைய கிரகத்தை ஆர்ஜிதம் பண்ணுறதுக்கு சின்ன காஞ்சிபுரத்தில் பரணிதரனுக்கு வழி காட்டிட்டு அதெல்லாம் முடிஞ்ச உடனே அங்கே போய் தான் உட்காண்டு அவருடைய பெரிய திருவுருவத்துக்கு கீழே உட்காண்டு அதே மாதிரி கையை அப்படி வச்சுண்டு, ஏண்டா நான் அப்படி ஆவேனோ அப்படின்னு கேட்டார். எப்பேற்பட்ட நிலை! அவர் அப்படி தானே இருந்தார். பிரம்மேந்திரால் இப்படி தானே இருந்தார். ஞானானந்த சுவாமி அப்படி தானே இருந்தார். பிள்ளைகள் போல் களிப்பார், சித்தமற்ற பித்தரை போல் சிரிப்பார் என்றும் வெள்ளை மனத்தினராம் அவர் பதம் வீழ்ந்து வணங்கிடுவாய். மனசு விட்டு சிரிக்கிறவாளை பார்க்க முடியல இன்னைக்கு.